திருமதி premalatha vijayakanth அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு உடனடியாக வரவும் விழா கமிட்டியாரின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். திருமதி premalatha vijayakanth அவர்கள், தேமுதிகவினுடைய தலைவர் premalatha vijayakanth அவர்கள் மேடைக்கு உடனடியாக வரவும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய பேசுபொருள் நினைக்கிறேன். காரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஒரு காரியத்தை அமெரிக்காவில் செய்திருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்த அந்த காரியம், செயல், அதே மாதிரி இந்த பக்கம் நம்முடைய பிரேமலதா அவர்கள் மேடைக்கு அன்போடு ஏன் அழைக்கப்படுகிறார் என்பதையெல்லாம் விரிவாக, அப்படி என்ன பண்ணார் முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்காவில், ஏன் premalatha vijayakanth அவர்களை நம்ம மேடை கூப்பிடுறோம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவிற்குள் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். அதே மாதிரி தமிழ் கேள்வியினுடைய ஃபேஸ்புக், எக்ஸ் வலைத்தள பக்கம், இன்ஸ்டாகிராம் பக்கம், தமிழ் கேள்விக்கான வெப்சைட் அனைத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். premalatha vijayakanth அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாங்க, உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே அது குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் அதனால தான் வேட்டி கட்டாமல் பேண்ட் சட்டை போட்டுக்கிறாரு. ஒரு முதலமைச்சர்னா வேட்டி கட்டணும், ஆனால் பாருங்கள் அவர் பேண்ட் போட்டிருக்கிறாரு, அப்படி இப்படின்னு அவர் மீது அவருடைய உடல் நலம் சார்ந்து உண்மைக்கு மாறான பல செய்திகளை premalatha vijayakanth அவர்கள் தெரிவித்தார். கொஞ்ச நாளில் கலைஞருடைய நினைவு தினம் வந்துச்சு. அவர் வந்து சிஎம் வந்து எங்கேருந்து நடந்தார்? அண்ணா சாலையிலிருந்து, அண்ணா சிலையிலிருந்து கலைஞர் நினைவிடத்துக்கு நடந்தே வந்தார். அதையும் நம்ம பார்த்தோம். அப்பொழுதே அவருடைய பொய்கள் உடைக்கப்பட்டு விட்டன. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அமெரிக்கா போயிருக்கிறார். யார்? தமிழ்நாடு முதலமைச்சர். அங்கே போய் என்ன பண்ணார் தெரியுமா? அங்கே சிகாகோ தமிழ்ச்சங்கத்தில் தமிழர்களை சந்திக்கிறார். சான் பிரான்சிஸ்கோ நகரிலிருந்து சிகாகோ போகிறார். சிகாகோ கடற்கரையில் அவர் சைக்கிள் ஓட்டிய அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. நீங்கள் வந்து இங்கேருந்து எல்லாரும் என்ன கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் அமெரிக்கா போனது ஏன் தெரியுமா அப்படின்னு ஒரு குரூப்பு இப்படிலாம் கிளப்புது இல்லை. அவர் அதை பற்றிலாம் சட்டம் பண்ணல. அவர் அங்கே போய் இறங்கி தினசரி ஒரு நிறுவனத்திற்கு செல்கிறார், அந்த நிறுவனங்களோடு ஒப்பந்தங்களை போடுகிறார், அந்த ஒப்பந்தங்களின் மூலம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறார். சிகாகோவில் தமிழர்கள் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சென்ற அவர் கடற்கரையில் மிக உற்சாகமாக சைக்கிள் ஓட்டுகிறார். நீங்கள் அந்த வீடியோவை முதல்ல பாருங்கள். அந்த வீடியோவை பாருங்கள். அப்புறம் நான் வந்து ஏன் இந்த வதந்தி பரப்பப்படுகிறது, திமுகவை சுற்றி எப்பொழுதும் இந்த வதந்தி பரப்பப்படுவது ஏன், குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சுற்றி இது போன்ற வதந்திகள் பரப்பப்படுவது ஏன் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து சில மேலும் கூடுதல் சில தகவல்கள் இருக்கின்றன. அந்த தகவல்களோடு நான் வந்து இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். முதல்ல ஸ்டாலின் அவர்கள் சைக்கிள் ஓட்டி அந்த வீடியோவை பாருங்கள்.
பார்த்துட்டீங்களா? இதான் அந்த வீடியோ. ஆனால் premalatha vijayakanth அவர்கள் என்ன சொன்னார்? ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாதவர் தான் சைக்கிள் ஓட்டுறாரா இல்லையா? அப்போ ஏன் என்னன்னா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு வருகின்ற பொழுது என்ன செய்யறது? நான் முதலே சொன்னேன், விஜயகாந்த் அவர்கள் குறித்து இதுபோல் வதந்தி பரப்பப்பட்ட பொழுதும் நான் வந்து அதை என்ன செஞ்சேன், கண்டிச்சேன். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் உள்ளபடியே உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதை பற்றி கேள்வி கேட்கும்போதே பிரேமலதாவுக்கு அன்னைக்கு அவ்வளோ கோபம் வந்துச்சு. பிரேமலதா மட்டுமல்ல, பலரையும் நான் சேர்த்து சொல்கிறேன். நீங்கள் வந்து இன்றைக்கு விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலையை வைத்து அவரை வந்து ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் அவரை வந்து ஏடா கூடமாக கேள்வி கேட்டு அவரை பிபி ஏற்றி டென்ஷன் பண்ணது யார்? அன்றைக்கு இருந்த அஇஅதிமுக ஆதரவு தொலைக்காட்சி. கரெக்டா? டெல்லி ப்ரெஸ் மீட்டில் ஏய் தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்க அப்படின்னு விஜயகாந்த் அவர்கள் ரிப்போர்ட்டரை பார்த்து சொன்னார். நான் போகிறேங்க போங்க அப்படின்னு இந்த சின்ன குழந்தை கோச்சிட்டு போகிற மாதிரி கோச்சிட்டு போனார். உண்மையிலே அவர் குழந்தை மனதுக்கு சொந்தக்காரர். விஜயகாந்த் அவருடைய இதை வந்து யாருமே குறைத்து மதிப்பிட முடியாது. அவர் இறந்து விட்டாருங்கிறதுனால நான் சொல்ல, எப்பொழுதுமே அவர் வந்து தங்க மனசுக்கு சொந்தக்காரர், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ அவர் கோச்சிக்கிட்டு போகிறாரு. ஏன் அன்னைக்கு அவர் அந்த ப்ரெஷர் அவ்வளவு அந்த இடத்துக்கு அவர் தள்ளினது யார்? அன்னைக்கு அந்த அஇஅதிமுக ஆதரவு தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர். செய்தியாளர்னு அவருக்கு ஏதாவது தனிப்பட்ட வன்மமாக கிடையாது. அதிமுக அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்களும் அதிமுகவும் விஜயகாந்த் அவர்களை திட்டமிட்டு அவருடைய இமேஜை அப்படி பண்ணணுங்கிறதுக்காக பண்ணாங்க. ஆனால் அந்த அதிமுக கூட தான் நீங்கள் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கிறீங்க? கூட்டணி சேர்ந்துருக்கிறீங்க. கூட்டணி சேர்ந்து எந்த திமுகவை எதிர்க்கிறீங்க? எந்த திமுக எதிர்க்கிறீங்க? வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தவுடன் விஜயகாந்தை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிய வாழ்த்துக்களை பெற்ற உதயநிதி ஸ்டாலினை, விஜயகாந்த் இறந்தபோது அவருக்கு எல்லாத்தையும் செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை. ரைட், இது இருக்கட்டும் ஒரு பக்கம். எதுக்கு சொல்கிறேன்னா அரசியல் எப்படி இருக்குது பாருங்க, அதுக்காக சொல்கிறேன். ஸோ முதலமைச்சர் அங்கே, சார் என்ன சார் நீங்கள் ஏதோ முதலீடு இருக்க போனார்னு சொன்னீங்க, அவர் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு, அதை பெருமையாக பேசிட்டீங்க அப்படின்னா இல்லை. என்னென்ன முதலீடுகள் வந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துக்கு அவர் போகிறார். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் அதனுடைய இயக்குநர்களில் ஒருவராக இருப்பவர் ஒரு தமிழர். அவர் முதலமைச்சருக்கான வரவேற்பை அங்கே மிகச்சிறப்பாக செய்கிறார். ஒன்று தெரியுமா, இந்தியாவிலிருந்து சென்ற எந்த முதலமைச்சருக்கும் அங்கே வந்து ரெட் கார்பெட் கிடையாது, சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. அவ்வளோ அற்புதமான ஒரு வரவேற்பை மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய இயக்குநர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறார் ஒரு தமிழர், செசில் சுந்தர். அவர் கொடுக்குறார். அவர் மீன்ஸ் அவர் அந்த டீம் ஏற்பாடு பண்ணுகிறது எல்லாம் ஏற்பாடு பண்ணி அங்கே ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படுகிறது. அவர் அமெரிக்காவில் இதுவரை எந்தெந்த நிறுவனங்களுக்கு சென்றிருக்கிறார் அப்படிங்கிற பட்டியலை சொல்கிறேன். கூகுள், ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், இந்த உலக புகழ்பெற்ற நிறுவனங்களுக்கு அவர் அழைத்து செல்லப்படுகிறார். காரணம், இந்த நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களில் பெருவாரியானவர்கள் தமிழர்கள். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஒரு முதலமைச்சருக்கு அங்கே இவ்வளோ வரவேற்பு கிடைக்குது அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நான் தமிழ்நாட்டில் இருப்பதை போல உணர்கிறேன் அப்படிங்கிறாரு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஏன் அவ்வளவு தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க? இப்போ நான் போயிருந்தேன்ல கடந்த மாதம், நமக்கு ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே அமெரிக்கா வந்திருக்கிற ஒரு ஃபீலே இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு தமிழர்கள் அங்கே. அதுவும் சான் பிரான்சிஸ்கோவில், டாலஸில் எல்லாம் அவ்வளவு தமிழர்கள். இப்போ சிகாகோ போயிருக்காரு, சிகாகோலையும் தமிழர்கள் நிறைய இருக்கிறாங்க. எல்லாரும் அங்கே. இதில் குறிப்பாக மிக அதிகமாக கலிஃபோர்னியா, டாலஸ், இங்கெல்லாம் வந்து இது போன்ற எந்த நிறுவனங்கள், ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் பெருவாரியாக வேலை பார்ப்பவர்கள் தமிழர்கள். அப்போது இவங்க முதல்ல எப்படி அங்கே போனாங்க அப்படின்னா, அதற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த தகவல் தொழில்நுட்ப பாலிசி. அந்த தகவல் தொழில்நுட்ப பாலிசி அதுதான் தமிழ்நாட்டிற்கு டைடல் பார்க்க கொண்டு வந்துச்சு. அதுதான் இவ்வளவு மென்பொருள் நிறுவனங்களை கொண்டு வந்தது. அதனால இன்றைக்கி இவ்வளவு தமிழர்கள் அங்கே இருக்கிறார்கள். அப்போ அந்த நன்றி உணர்வு அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சரை கொண்டாடுகிறார்கள். நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு, நம்ம முதலமைச்சர் கூட ஒரு மீட்டிங்கில் பேசியிருப்பார், எரியுதடி மேலா ஃபேனை 12ஆம் நம்பரில் வையின கதையா, உங்களுக்கு வயிறு எரியட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட். அப்போ தொடர் வதந்திகள் இன்னைக்கு அவர் முடித்து வருகின்ற பொழுது இன்னும் ஏராளமான நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டு அதனால் எத்தனை பேர் வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் விரைவில் சொல்லுவார்கள். சொல்லும்போது ஐயையோன்னு நீங்கள் நினைச்சலாம், இன்னும் முழுமையாக வயிறு எரியலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எவ்வளவு செஞ்சாலும் செய்யலை, திமுக செய்யலை, கலைஞர் செய்யலை, ஸ்டாலின் செய்யலை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? என்னெல்லாம் செஞ்சுருக்குது, இவங்க எதெல்லாம் மறைச்சிருக்கிறாங்கிறது இருக்குல்ல. இந்த மாதிரி திட்டமிட்டு வதந்திகள் பரப்புவது இன்றைக்கு நேற்றுக்கல்ல. நாட்டு மக்களுக்கு சில உண்மைகளை சொல்ல வேண்டியிருக்குது. காடம்பாறை நீர்மின் திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. காடம்பாறை நீர்மின் திட்டம், நான் அதை உள்ளே போய் பார்க்க முடியல, வெளியிலேருந்து பார்த்தேன். நீங்கள் வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் வால்பாறை உச்சியில் நீரார் அணை அப்படின்னு ஒன்று கட்டப்படுது. ஆனால் அந்த அணையால் தமிழ்நாட்டுக்கு பெரிய பலன் இல்லை. ஏன் அப்படின்னா அணையினுடைய மதகுகளை திறந்தீங்கன்னா தண்ணி எங்கே போயிடும்? கேரளா போயிடும். நம்ம அதிரம்பள்ளி ஃபால்ஸ்னு சொல்கிறோம். நீங்கள் பல சினிமாக்கள் அங்கே எடுத்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நீர்வீழ்ச்சி, அது இங்கேருந்து போகிற தண்ணி தான் அங்கே அந்த நீர்வீழ்ச்சியாக விழுகிறது அதிரம்பள்ளியில். அது வந்து காமராஜர் அவர்களால் கட்டப்பட்டுச்சு. ஆனால் தண்ணி எங்கே போயிடுது? கேரளாவுக்கு போயிடுது. கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். நீங்கள் தயவுசெய்து காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் போகிற போக்கில் எதுவுமே செய்யலை எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறீங்க. இவ்வளோ பெரிய சாதனைகளை இடது கையால் புறந்தள்ளுகிறீர்களா? தான் கோபம் வருது. அந்த மலையினுடைய இன்னொரு பக்கத்துக்கு, தமிழ்நாட்டின் பக்கம் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து மலையை குடையிறார். மலையை குடைந்து ஒரு பெரிய குகை வழி பாதை போடப்படுறது. எத்தனை கிலோமீட்டருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 8.5 கிலோமீட்டர். 8.5 கிலோமீட்டருக்கு மலையை கொடைஞ்சி டி வடிவில் 20 அடிக்கு 20 அடிக்கு 20 டி வடிவில் இருக்கும். அது குடைந்து தண்ணியை குழாய் போட்டு அங்கேருந்து எங்கே கொண்டு வராரு? தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருகிறார். இப்பவும் அங்கே என்ன தெரியுமா, பராமரிப்பு பணிகளுக்காக அந்த அந்த ஒரே நேர்கோட்டு பாதையில் இருக்கும். அது நேராக இருக்கும். 8.5 கிலோமீட்டர். அந்த 8.5 கிலோமீட்டர் மலையை குடைந்திருக்கிறார். 8.5 கிலோமீட்டர் உள்ளதான் மலை தான். அந்த மலையை குடைந்து அதற்குள்ளே டிராக்டர் போகுங்க. டிராக்டரில் பணியாளர்கள் போவாங்க. அப்போ எப்படி எவ்வளோ பெருசாக இருக்கும்னு யோசிச்சுங்க. அதில் பைப் போட்டு தண்ணீரை கொண்டு வந்து அந்த தண்ணீர் தமிழ்நாட்டிற்குள் வருகிறது. அந்த தண்ணீர் வந்து மலையை தாண்டி உள்ளே வருது இல்லை, வர்ற இடத்துல ஒரு நீர்மின் திட்டம், அதான் காடம்பாறை நீர்மின் திட்டம். இந்த காடம்பாறை நீர்மின் திட்டத்தின் மூலம் மட்டும் தமிழ்நாட்டின் அந்த பகுதியினுடைய, எங்கே நம்ம கோவை பகுதி இருக்குல்லையா, கொங்கு பகுதியினுடைய மின் தேவை பெருமளவு பூர்த்தி செய்யப்படுகிறது. இந்த காடம்பாறை நீர்மின் திட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா 400 மெகாவாட் திறன் கொண்ட மின் உற்பத்தி திட்டம். இப்போ அதுக்கப்புறம் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் கலைஞர் காலத்தில் போடப்பட்டது வரைக்கும் எடுத்தீங்கன்னா கூட மொத்த நீர் மின் உற்பத்தி மட்டும் சொல்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்து சொல்ல, காற்றாலை தனியாக இருக்குது, அனல் மின்சாரம் தனியாக இருக்குது, அதை விட்டுருங்க. மொத்தமாக நீர் மின்சாரத்தின் மூலம் உற்பத்தி செய்யக்கூடிய 2284 மெகாவாட்டில் கலைஞர் ஆட்சி காலத்தில் மட்டும் கொண்டு வரப்பட்டது 866 மெகாவாட். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி, 1000 மெகாவாட்டு கொஞ்சம் கம்மி. அப்போது பாதிக்கு பாதி அவரே கொண்டு வந்துட்டார். மீதி பெரும்பான்மையாக காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டுச்சு. ஜெயலலிதா ஆட்சி காலத்திலாம் நீர்மின் திட்டம் எத்தனை வந்துச்சுன்னு யார்ட்டையா கேளுங்க. இப்போ எவ்வளவு திட்டங்கள் போடப்பட்டாலும் அதை மறைத்து Aliyar 66 megawatt, Kodaiyar 60 megawatt, Sholayar 95 megawatt, Kodaiyar 40 megawatt, Vaigai 6 megawatt, Keezhbhavani 8 megawatt, கீழ்பவானியில் RBG 8 megawatt மின் திட்டம், Kundha power house 30 megawatt, Mukurthi micro power house 350 kilowatt, Bhavani Kattalai barrage 2 30 megawatt. நீங்கள் வந்து இது இல்லாமல் அனல் மின் நிலையங்கள் அது தனி, காற்றாலைகள் தனி. ஆனால் திருப்பி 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 இங்கே ஒன்று கட்டமைக்கப்பட்டுச்சு. என்னென்னா, அப்போ கலைஞர் ஆட்சி காலத்தில் மின் தடை ஏற்பட்டதுக்கு 2006 2011 ஒரு பெரிய இதை சொன்னாங்க, மின் திட்டமே போடப்படலை, அதனால தான் அவர் மின் திட்டங்களை கொண்டு வந்துட்டார். அதன் பிறகு 2001 to 2006 5 ஆண்டுகளில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் செய்த தவறான முடிவுகள் 2006 to 2011 எதிரொலிச்சது.
ஆனால் பேர் யாருக்கு? திமுக. அதனால் ஆட்சியை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. அதனால் இப்போ ஏன் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்குன்னா, இந்த உண்மைகளெல்லாம் சொல்லாமல் போனதுடைய விளைவு பல பேர் பல பொய்களை பல வதந்திகளை பரப்பி அந்த வதந்திகள் தான் உண்மை என்ற இடத்துக்கு தமிழ்நாட்டை கொண்டு போய் விட்டுட்டாங்க. அதனால் இந்த உண்மைகளை உடைத்து பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்குது. அதை நோக்கி அப்போ கலைஞர் குறித்த வதந்திகள் இருக்குல்ல, அதுதான் இப்போ ஸ்டாலினுக்கும் எதிரொலிக்குது. என்ன வதந்தி? கலைஞர் வந்து, நான் ஏற்கனவே அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கலைஞர் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தார் அப்படின்னு ஒரு வதந்தி. எல்லாத்தையும் ஆதாரம் கேட்டோம், எவனும் ஆதாரம் தரல. அப்புறம் வனவாசத்தை ஆதாரம் காட்டினாங்க, அதை நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அது கண்ணதாசன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எழுதியது. அதை யாரோட கொண்டு வந்து போட்டானுங்க? ஆனால் இப்போ வரைக்கும் கேளுங்க, சும்மா சாதாரணமாக ரோட்டில் இறங்கி கேளுங்க, இதைத்தான் நம்புவான், இந்த வதந்தியைத்தான் நம்புவான். இதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சுற்றி ஏராளமான வதந்திகள். அவர் அதை உடச்சிக்கிட்டே இருக்கார். என்னெல்லாம் வதந்தி? அவர் ஜாதகம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, அவர் முதலமைச்சராகவே ஆக மாட்டார், முதலமைச்சர் ஆனார். இந்த கூட்டணி உடஞ்சிரும், கூட்டணியை உறுதியாக நிப்பாட்டினார். நீங்கள் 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 வந்து ஏதாவது ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, கொரோனா பேரிடரில் அவர் பதவியேற்கிறார். இனி தமிழ்நாடு அவ்வளோதான். நானுங்க எல்லாத்தையும் தாண்டி பாஜகவோடு சமரசம் செய்வார்னாங்க, மோடிக்கு 5 வார்னாங்க, உடம்பு சரியில்லைன்னாங்க. எல்லாத்தையும் தாண்டி இப்போ உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வதந்தி. அப்போ ஏன் இந்த வதந்தியை பரப்புகிறார்கள் அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. திமுகவினுடைய திட்டங்களை நேரடியாக எதிர்த்து இந்த திட்டத்தால் பலன் இல்லை அல்லது இதனால் மக்களுக்கு கேடு அப்படின்னு சொல்லி திமுகவை வீழ்த்துவதற்கு கடினம். அது இவங்களால் சாத்தியமே கிடையாது. நேரடியாக திமுகவோடு என்ன செய்ய முடியாது இவர்களால். திட்டங்களை குறிப்பிட்டு இந்தந்த திட்டங்களால் இவ்வளோ சிக்கல் அல்லது இந்த திட்டம் வந்து தேவையில்லாத திட்டம் என்று வாதிட்டு இவர்களால் வீழ்த்த முடியாது. திமுக மீது எண்ணற்ற ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லி பார்த்தார்கள், எதையும் நிரூபிக்க முடியவில்லை. அப்போ ஊழல் குற்றச்சாட்டுகளாலும் திமுகவை வீழ்த்த முடியவில்லை. அப்போ என்ன செய்யறதுன்னா கடைசி ஆயுதம் வதந்தி. அப்போ தலைவர்களின் மீது திட்டமிட்டு கட்டியெழுப்பப்படக்கூடிய வதந்திகள் என்பது இந்த இயக்கத்தை என்ன செய்யணும், ஏதோ ஒரு இடத்துல பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக. அதுதான் இவர் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு வெளிநாடு செல்லுகின்ற பொழுது கூட அவர் வந்து உடல்நலக்குறை அப்படின்லாம் வதந்தியை பரப்புனது. இன்றைக்கு அதையும் அவர் அங்கே சைக்கிளை ஓட்டி, சைக்கிளை ஓட்டலை அவர் கீழே அந்த வதந்தி பரப்பினவங்களெல்லாம் அந்த வதந்திகளை எல்லாத்தையும் கீழே போட்டு மிதித்து அதுக்கு மேலே வண்டியை ஓட்டியிருக்காரு. அப்படி தான் சொல்லணும். ஸோ அவர் அங்கே சென்ற அந்த பணிகள் இன்னும் சிறக்கட்டும். தமிழ்நாட்டிற்கு அதிகமான முதலீடுகளை அது கொண்டு வரட்டும். அந்த முதலீடுகள் தமிழர்களுக்கு பலனுள்ளதாக இருக்கட்டும் என்று நாமும் வாழ்த்துவோம். வதந்திகளை பரப்புபவர்கள் இனியாவது திருந்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவாக நான் ஒன்று சொல்கிறேன். இந்த கார் ரேஸுக்கு ஒரு பெரும் வதந்தியை பரப்புனாங்க நிறைய. கார் ரேஸ் எப்படியாவது நிற்கணும்னு மழை பெய்யணும்லாம் ஒரு கூட்டம் வேண்டிச்சு. கார் ரேஸ் நின்று விட வேண்டும் என்று மழை பெய்ய வேண்டும் என்று ஒரு கூட்டம் வேண்டிச்சு. நான் அந்த கூட்டத்துக்குலாம் அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை, ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் சென்னை பெருமழை வெள்ளத்தில் சிக்கி சின்னாபின்னப்படுகிறது. தயவுசெய்து நீங்கள் எல்லோரும் கடவுளிடம் வேண்டி பெருமழை காலத்தில் சென்னைக்கு பெரிய அளவில் ஃப்ளட்டு வராதபடிக்கு எவ்வளவு மழை தேவையோ அவ்வளவு மழை மட்டும் பெய்கிற அளவுக்கு வேண்டி பெருமழையை தவிர்த்து, பெரும் புயல் வெள்ளத்தை தவிர்த்து, சென்னை மக்கள் பாதிக்கப்படுவதை தவிர்த்து உங்களுடைய ப்ரேயர் மூலமாக உங்களுடைய கடவுளை இடம் வேண்டி நீங்கள் சாத்தியப்படுத்துனீங்கன்னு வைங்களேன், உதவியாக இருக்கும். ஏன்னா அப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட்டிட்ட தான் கேட்குறீங்க, ஏ அரசே, ஏ திமுகவே, ஏ ஸ்டாலின் அரசே, நீங்கள் என்ன செய்தீர்கள்னு. அன்னைக்கு யாரும் கடவுள்கிட்ட போகிறதில்ல, அன்னைக்கு திமுக குறை சொல்கிறீங்க. ஆனால் ரேஸ் கார் நிற்கணுங்கிறதுக்கு கடவுள்கிட்ட போகிறீங்க, கடவுளே அப்படின்னு மனு எழுதிட்டு போகிறீங்க, எப்படியாவது மழை வரட்டும். என்ன நல்ல புத்தி பார்த்தீங்களா? இல்லை? அதனால் நான் அந்த மழை வர வேண்டும் என்று வேண்டிய நல்லுள்ளங்களிடம் வைப்பது, இந்த ஆண்டு டிசம்பரில் சென்னை பெரிய அளவில் பெருமழை வெள்ளத்தால் சேதத்தால் பாதிக்கப்படக்கூடாது என்று கடவுளிடம் வேண்டுங்கள். வேண்டி முடிந்தால் நம்ம வந்து ஒரு அது அது ஆக்கப்பூர்வமான தானே, மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ப்ரேயரை பண்ணுங்கள், அது பலன் தருகிறதா என்பதை பார்ப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு அன்போடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.